விடிய விடிய காவல் நின்ற யானைகள். நாட்டையே உலுக்கிய வயநாடு நிலச்சரிவு எவ்வளவு கொடூரமானது என்பதற்கு கொத்து கொத்தாக நேர்ந்த மரணம்தான் சாட்சி. இவ்வளவு துயரத்துக்கு மத்தியில் சிலர் மரணத்தை முத்தமிட்டு உயிர் தப்பிய அதிசயமும் நடந்திருக்கிறது. அப்படித்தான் கடைசி நேரத்தில் நிலச்சரிவு வெள்ளத்தில் தப்பிய சுஜாதா குடும்பம் காட்டு யானைகளிடம் மாட்டிக்கொண்டு உயிர் தப்பிய ஆச்சரிய சம்பவம் நடந்துள்ளது. நிலச்சரிவு பாதித்த சூரல் மலையில்தான் சுஜாதா குடும்பம் வசித்தது. அருகருகே இரண்டு வீடுகள். சம்பவத்தன்று ஒரு வீட்டில் சுஜாதாவும் அவரது பன்னிரண்டு வயதான பேத்தி மிருதுளாவும் இருந்தனர். இன்னொரு வீட்டில் சுஜாதாவின் மகன் ஜிகீஷ், அவரது மனைவி சுஜிதா, மகன் சூரஜ் ஆகியோர் இருந்தனர். இரவு ஒன்று நாற்பது மணி இருக்கும். மலைகள் மோதுவது போல் பயங்கர சத்தம். ஆற்றில் வெள்ளமும் சகதியும் பாறைகளும் உருண்டு வந்தன. அப்படியே சுஜாதா குடும்பம் இருந்த வீடுகளை மோதின. வெள்ளம் சகதியில் வீடு மூழ்குவதை உணர்ந்த குடும்பத்தினர் அலறி அடித்து எழும்பினர். தப்பிக்க முயற்சிப்பதற்குள் வீடு படிப்படியாக நொறுங்கி விழத் துவங்கியது. அதற்குள் வெள்ளமும் வீட்டை சூழ்ந்தது. சிறுமி மிருதுளா இடிபாடுகளில் சிக்கினாள். இடிபாடுகளை மெல்ல தூக்கி சிறுமியை சுஜாதா காப்பாற்றினார். அதற்குள் அவர் முதுகில் மரத்துண்டு விழுந்தது. காயத்துடன் சிறுமியை தூக்கிக் கொண்டு வீட்டை விட்டு மலைச்சரிவில் ஏறினார் சுஜாதா. இன்னொரு வீட்டில் இடிபாடுகளில் சிக்கிய அவரது குடும்பத்தினரும் பலத்த காயத்துடன் தப்பி மலைச்சரிவில் ஏறினர். வெவ்வேறு வழிகளில் பிரிந்து சென்றனர். பேத்தி மிருதுளாவை கட்டிப்பிடித்து தூக்கி கொண்டு காப்பி தோட்டத்தின் உச்சிக்கு ஏறினார் சுஜாதா. அங்கு ஒரு பாக்கு மரம் அடியில் அப்படியே பேத்தியை பாதுகாப்பாக அணைத்து கொண்டபடி சுருண்டு விழுந்தார். வெள்ளத்திலிருந்து தப்பித்து விட்டோம் என்று அவர் பெருமூச்சு விட்ட நிலையில் அவர் கண்ணெதிரே கொம்பு வைத்த ராட்சத உருவம் நிற்பதைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்தார். ஆம், மிகப்பெரிய ஆண் காட்டு யானை நின்றது. யானைக்கும் சுஜாதாவுக்கும் இடையே வெறும் இரண்டடிதான் இடைவெளி. பக்கத்தில் இன்னும் இரண்டு பெண் யானைகள். அவ்வளவுதான், யானை கையில் தனது உயிரும் பேத்தி உயிரும் போவது உறுதி என நினைத்தார் சுஜாதா. இருப்பினும் மனதை தைரியப்படுத்தினார். அதிர்ச்சியில் உறைந்த பேத்தி மிருதுளாவை பார்த்து, பாட்டி நான் இருக்கேன், நீ கண்மூடி தூங்கு, நான் பார்த்துக்கிறேன் என்றார். யானை முன் கண்ணீர் விட்டார். நாங்க நிலச்சரிவிலும் வெள்ளத்திலும் இருந்து மயிரிழையில உயிர் பிழைச்சு ஓடி வந்திருக்கோம், எங்களை ஒன்றும் செஞ்சிடாத, காப்பாத்து என்று சொல்லி காலடியில் விழுந்தார் சுஜாதா. இந்த சம்பவம் நடக்கும்போது இரண்டு மணி இருக்கும். அப்படியே விடிந்தது. காலை ஆறு மணி ஆகிவிட்டது. சுஜாதா கண் விழித்தார். மூன்று யானைகளும் அங்கேயே நின்றன. இம்மியும் துன்புறுத்தாமல் கடவுள் போல் இரண்டு பேரையும் காத்து நின்றன.
யானைகளுக்கு சுஜாதா நன்றி சொன்னார். அதற்குள் குடியிருப்பு வாசிகள் சிலர் இந்த காட்சியை கண்டனர். யானைகளை பாதுகாப்பாக காட்டுக்குள் விரட்டினர். சுஜாதாவையும் பேத்தி மிருதுளாவையும் பத்திரமாக மீட்டுக் கொண்டு வந்தனர். இருவரும் இப்போது முகாம்களில் உள்ளனர். சுஜாதாவின் மகன், மருமகள், பேரன் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகின்றனர். அனைவரும் நலமாக இருக்கின்றனர். இது பற்றி பேசிய சுஜாதா யானைகளுக்கு நன்றி சொன்னார். அரை மீட்டர் இடைவெளியில் தான் யானைகள் நின்றன. நாங்கள் கண்ணீர் விட்டோம். யானைகளை பார்த்தபோது எங்கள் கஷ்டத்தை அவை உணர்ந்தது போல் இருந்தது. யானைகளும் கண்கலங்கி நின்றதை உணர்ந்தேன். எங்கள் நிலைமையை நிச்சயம் அவை உணர்ந்திருந்தன. எனவேதான் எங்களை எதுவும் செய்யவில்லை, மாறாக எங்கள் உயிரை காப்பாற்றின என்று சுஜாதா உருக்கமுடன் கூறினார். இப்போது சுஜாதா குடும்பம் உயிர் தப்பிய அதிசய செய்திதான் மொத்த வயநாடு மாவட்டத்தை நெகிழ்ச்சியில் மூழ்கடித்துள்ளது.